வணக்கம் Lanka நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வெளிநாட்டிலிருந்து இலங்கையிலே முதலீடு செய்கின்றவர்கள் அந்த முதலீடுகளை நிறுத்தப் போவதாக பலர் கூறுவதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு அறிந்த வரையிலே பலர் இலங்கையிலே வாங்கிய காணிகள், வீடுகள், சொத்துக்கள், நிறுவனங்கள் விற்கின்ற முயல்விலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதலாவது காரணம், இலங்கையிலே தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் கட்சிகளை ஓரளவு டயஸ்போரா எனப்படுகின்ற வெளிநாட்டில் இருந்து இலங்கையிலே முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்கள் பலர் நம்பியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஒற்றுமை இனம் மற்றும் அவர்களுடைய செல்கின்ற தன்னலத்தன்மைகள் மற்றும் அர்ச்சுனா போன்ற சுயேட்சை கட்சிகளின் வரைவு மற்றும் யாழ்ப்பாணத்திலே பாராளுமன்ற தேர்தலிலே என்பிபி பெற்ற என்ற மூன்று பேருடைய வெற்றி, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள், மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி பல விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் கூட யாழ்ப்பாணம் தமிழ் மக்களுடைய பூர்வீக பூமி என்பதை மாறி இஸ்லாமியர்கள், சிங்களவர்கள், ஏன் சை சீனாக்காரர் கூட, அதைவிட இந்தியாவிலிருந்து வருகின்றவர்கள் கூட அங்கே காலடி வைக்கின்ற வேறு ஒன்றுகின்ற அளவுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவிலிருந்து களியாட்டங்கள், பெரிய விழாக்கள், நடிகைகள், நடிகர்கள் மற்றும் சினிமா தொடர்பான வெத்து வேட்டுக்கள் என்று பல விடயங்களை நாங்கள் பிரியோசனமற்ற முறையிலே கலாச்சார சீர்கேடான ஒரு இடமாக யாழ்ப்பாணம் மாறிக்கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சென்று தொழில் புரியலாம் மற்றும் வாழலாம் என்று நினைத்த வெளிநாட்டில் இருப்பவர்கள் மீண்டும் வெளிநாட்டுக்கு படையெடுத்து வருகின்றார்கள். நாங்கள் புலம்பெயர் தேசத்திலேயே இருந்து அமைதியாக சுவி ஸ்வீடன், டென்மார்க் போன்ற இடங்களிலே, கனடா போன்ற இடங்களிலே அமைதியாக இருந்து தொழில் செய்து நிம்மதியாக ஜொலியாக இருக்கலாம் என்று மீண்டும் வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை பிரதானமான முதலீட்டாளர்கள் பலர் கோடிக்கணக்கில் முதலீட்டவர்கள் போட்ட முதலீட்டை என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு அந்த முதலீட்டிற்கு அந்த முதலீடு செய்யப்பட்ட நிறுவனங்களையோ அல்லது தொழிலையோ விற்றுவிட்டு வருவதற்கு அங்கே வாங்குவதற்கு யாரும் முன்வராத காரணத்தினால் அது சில வேளைகளில் மண்ணோடு மண்ணாக மண்ணாக செல்கின்ற நிர்பந்தம் ஏற்பட்டிருப்பதாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட ஒரு சில தகவல்கள், காணி பறிப்புகள், காணி சுவீகரிப்பது, காணிகளை கா ஆதாரம் காட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையேல் அரசு உடைமையாக்கப்படும் என்ற சட்டம், அதன் பிற்பாடு பாராளுமன்றத்திலே பலர் பேசியதன் காரணத்தினால் சுமந்திரன் பேசியிருக்கிறார், பொதுவாக சாணக்கியன் பேசியிருக்கிறார், ஸ்ரீதரன் பேசியிருக்கிறார், அர்ஜுனா பேசியிருக்கிறார், இப்படி கஜேந்திரகுமார் பேசியிருக்கிறார். இப்படி பலர் பேசியதன் காரணத்தினாலும் அது சற்று பின் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் நிச்சயமாக வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு முதலீட்டாளர்களுடைய காணிகளுக்கு ஒரு சில சிக்கல்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனால் காணிகள், வீடுகள் வாங்குவதை கொழும்பிலோ யாழ்ப்பாணத்திலோ அல்லது தமிழ் பகுதியிலோ வாங்குவதை வெளிநாட்டிலே புலம்பெயர்ந்து இருப்பவர்கள் நிறுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இன்னொரு பக்கத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதை இதற்கு எதிராக எதிராக என்று கூறுவதை விட வெறும் வதந்தி. நாங்கள் நிச்சயமாக வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்திலே இருந்து வந்து முதலீடு செய்பவர்களுக்கு ஆதரவாகவும் பாதுகாப்பாகவும் இருப்போம், எந்த வேளையிலும் நாங்கள் அவர்களுக்கு எதிராக இயங்க மாட்டோம் என்று அரசு தரப்பு கூறிக்கொண்டிருக்கிறது. அது ஓரளவிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. காரணம், வெளிநாட்டிலே இருந்து இலங்கையிலே இலங்கைக்கு அனுப்பப்படும் பணங்கள் இலங்கையிலே சொத்துக்கள் சேர்ப்பதற்கும் தொழில்கள் செய்வதற்கும் அனுப்பப்படுகின்ற பணங்கள், அந்த எண்ணிய செலவாணிகள் நிச்சயமாக நிறுத்தப்பட்டுவிடும். வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழர்கள் மீது எதிர்ப்பாகவோ அவர்களுக்கு ஏதாவது தீமையாகவோ அல்லது வெளிநாட்டில் இருக்கின்ற டயஸ்போரா போன்றவர்களுக்கு ஒரு பாதகமான நிலையை ஏற்படுத்துமாக இருந்தால் நிச்சயமாக பலர் அந்த முதலீடுகளை நிறுத்துவார்கள். அதனால் அரசாங்கத்திற்கு வர வேண்டிய அந்நிய செலவாணியும் குறையும். அதனால் அவர்கள் நிச்சயமாக நிறுத்த மாட்டார்கள், அவர்களுக்கு எதிராக இயங்க மாட்டார்கள். அதை விட என்பிபி அரசு ஓரளவிற்கு அனைத்து சமூகமும் ஒரே போன்று ஒரே இலங்கையர்களாக இருக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அவர்கள் ஒரு போராட்ட பின்னணியிலிருந்து வந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக தற்பொழுது ஒரு ஐந்து பத்து இருபது வருடங்களுக்கு அப்படியான துவேஷங்களோ அதனை குறைப்பதற்காக அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதைவிட இலங்கையிலே பல கடத்தல்காரர்கள் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்த என்பிபி அரசினுடைய முடுக்கிவிடப்பட்ட நேர்மையான பாதுகாப்புத்துறை என்று கூற வேண்டும். அதே வழியிலே போதபஸ்து கடத்துபவர்கள் மாத்திரமல்ல, அடிதடி மற்றும் போலீஸ், அதாவது லஞ்சம் வாக்குகின்ற அதிகாரிகளையே துணிந்து பிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுத்து சிறைவாசம் அனுபவிக்க வைக்கின்ற அளவிற்கும் முன்னாள் பிரதமரோ ஜனாதிபதியோ அவர்களுடைய குடும்பமோ, உதாரணத்திற்கு ராஜபக்ச குடும்பத்தையே பலரை கைது செய்திருக்கிறார்கள், அழைத்து விசாரித்திருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய அரசு, ரணில் அரசோ மற்ற அரசுகளோ செய்தது வரலாற்றில் இல்லை. இருந்தாலும் இவர்கள் அதையாவது செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே பல பாதைகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன, காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. பல விடயங்களுக்கு மௌனமாக இருந்து தன்னால் முடிந்த வரைக்கு அதாவது எந்த இனத்துக்கும் பாதகம் இல்லாமலும் எந்த இனத்தோடு எதிர்ப்பு எதிர்ப்பில்லாமலும் இன பிரச்சனைகளை தூண்டுகின்ற பௌத்த பிக்குகளை கூட சிறையிலே அடைக்கின்ற அரசாக என்பிபி அரசு இருக்கிறது. என்பிபி அரசு பல விடயங்களை செய்திருக்கிறது. அதோடு கூட பிற நாடுகளிலே இருந்தும் பல ஒப்பந்தங்களை செய்திருக்கிறது. நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கு அரும் பாடுபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக என்பிபி அரசு புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற எந்த மக்களையும் சீண்டுகின்ற அளவிற்கோ வெறுக்கின்ற அளவிற்கோ அவர்களுடைய முதலீட்டை நிறுத்துகின்ற அளவிற்கோ செயல்படாது. ஆனால் தமிழ் தரப்பிலே இருக்கின்ற ஒற்றுமை ஈனங்களால் தான் அதிகமாக புறநாட்டிலே இருக்கின்றவர்கள் இலங்கையிலே முதலீடு செய்வதை நிறுத்துவார்கள் என்ற ஒரு ஐயம் இருக்கிறது. அதே வேளையிலே வெளிநாட்டிலே இருக்கின்ற பலர் தானாவீனா பூனா இயக்கத்தின் இயக்கத்தை பல கூறுகளாக்கி அவர்களுடைய சொத்துக்களை அனுபவிப்பவர்களும் புதிதாக பணம் சேர்க்க முயற்சி செய்பவர்களும் மற்றும் இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் வைத்திருக்க வைக்கின்ற அளவிற்கு வெளிநாட்டுகளிலே பலர் நடந்து கொண்டிருப்பதும் நிச்சயமாக இலங்கையிலே இருக்கின்ற முன்னாள் போராளிகளுக்கோ அல்லது இலங்கையில் இருக்கின்ற மக்களுக்கோ பாதகமான சூழ்நிலை ஏற்படுவதை அறிந்தும் அறியாதவர்களாக குருடர்களாக இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ வெளிநாடுகளிலே தங்களுக்கு அதுவும் இலங்கைக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றவர்கள்தான் இப்படியான செயலில் பலர் அக்கறை ஈனத்தோடு செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கூற வேண்டும். இலங்கைக்கு சென்று வருபவர்கள் பயத்தில் அவர்கள் அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபேக் ஐடி மூலமாக தங்களுடைய வீரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இறங்கினவுடன் ஏதோ அங்கே இருக்கின்ற இராணுவத்தினுடைய ஏதோ நண்பர்களைப் போல பேசிக்கொள்வார்கள். ஆனால் தங்களுடைய தாங்கள் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாட்டுக்கு வந்தவுடன் வீரம் உடனடியாக அவர்களுக்கு புட்டு கொண்டு வருகிறது. அந்த உடனடியாக வருகின்ற வீரத்தை வைத்து அறிக்கைகளை விடுவதும் அப்படி இப்படி. ஆனால் பின்பு ஒரு வருடத்தின் பிற்பாடு விடுமுறைக்காக செல்லுகின்ற பொழுது அந்த வீரமும் இல்லை. அவர்களுடைய தொலைபேசியில் அவர்கள் போட்டிருக்கின்ற புலிப்படமோ அல்லது மற்ற மற்ற பூக்களுடைய படமோ அல்லது வேறு வேறு படமோ அல்லது கார்த்திகை பூ படமோ இதுகளெல்லாம் இல்லாமல் உள்ள போட்டோக்களை, அதாவது புகைப்படங்களை அழித்து விட்டு வீடியோக்களை அழித்து விட்டு தான் செல்வார்கள். இப்படியான வீரர்கள் தான் வெளிநாட்டிலே இருந்து கொண்டு கூவிக்கொண்டிருப்பவர்கள். சரி, அவர்கள் அவர்களுடைய தகமைகள் தன்மைகள் அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். அந்த பதாகையையும் அந்த சின்னத்தையும் அந்த சின்னங்களையும் மற்றும் அந்த மேதகுனுடைய படத்தையும் வைத்து வியாபாரம் செய்வார்கள். அந்த பக்கம் நாம் இல்லை. பலர் மௌனமாக இருந்து கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர்களில் முன்னாள் போராளிகள் பலர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நாங்கள் முன்னாள் போராளிகளாக இருந்த நாம் இருந்தவர்கள் என்று கூறிக்கொள்ளாத அளவிற்கு இருந்து தங்களால் முடிந்த அகதி பணத்தில் கூட அவர்களுக்கு நாட்டில் இருப்பவர்களுக்கு ஆபத்து வரக்கூடாது என்று காதோடு காது வைத்தாற்போல் அனுப்பி கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். சரி, நாங்கள் மற்ற மற்றைய பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது கடைசியிலே நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நடைபெற்ற போர் முடிவே தவிர அங்கே இன அழிப்பு நடைபெறவில்லை என்று அனுரா தரப்பும் கூறிக்கொண்டிருப்பது வெளிநாட்டிலே இருக்கின்ற தமிழை விரும்புகின்ற தமிழ் பற்றாளர்களுக்கு எந்தவித இயக்க சார்பும் இல்லாமல் தமிழ் பற்றாளர்களுக்கு ஒரு வெறுப்பான செயலாகத்தான் இருக்கிறது. அந்த வகையிலேயும் வடக்கு கிழக்கு இணைப்பு, பதிமூன்று பதிமூன்றாவது திருத்த சட்ட திருத்தம், இவற்றுக்கு அனுரா அரசு எந்தவித செவியும் மடுக்காமல் தொடர்ந்து மௌனத்தை கா காத்து கொள்வதும், கடைசி வேளையிலே நடைபெற்றது போர்க்குற்றம் அல்ல என்று முடிவாக அவர்கள் கூறுவதும் பெரிய முரண்பாட்டை தோற்றுவித்திருக்கிறது. இதுதான் இலங்கையிலே புலம்பெயர் தேசத்திலே இருந்து இலங்கையிலே முதலீடு செய்வதற்கு மறுக்கப்படுபவர்கள், மறுக்கின்றவர்கள் இந்த ஒரு காரணம்தான் அவர்களுக்கு. இதை உண்மையிலே கடைசியிலே நடைபெற்ற போர், அதாவது போர் முடிவிலே நடைபெற்ற விடயங்கள், அந்த துன்பமான சம்பவங்களுக்கு சிலருக்கு தண்டனை கிடைத்தாலும் கூட அவர்கள் ஒரு சில ஒரு நம்பிக்கை இப்போ ஆளுங்கட்சியிலே இருப்பவர்கள் இப்போ இருக்கின்ற அனுரா கட்சி மீது வரும். ஆனால் அவர்கள் இப்பொழுதும் கடைசியிலே போர்க்குற்றம் நடைபெறவில்லை என்று கூறிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய பக்கத்திலே இருந்து கூறிக்கொள்கிறார்கள், போர்க்குற்றம் நடைபெற்றது என்று கூறினால் அவர்களுடைய அரசு ஆட்சி கவிழ்க்கப்பட்டுவிடும் என்ற பயத்திலே கூறுகிறார்கள் என்பது தொண்ணூறு வீதம் நாங்கள் அறிந்த விடயம். அது அவர்கள் துணிந்து கூற முடியாது. அவர்கள் மாத்திரமல்ல, உதாரணத்திற்கு ராஜபக்சவோ கோத்தபாயவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கே அவர்களோ சந்திரிகா அவர்களோ மைத்திரி அவர்களோ ஆட்சிக்கு மீண்டும் வந்தாலும் கூட கடைசி யுத்தத்திலே போர்க்குற்றம் நடைபெற்றது என்று அறிந்திருப்பவர்களும் இல்லை இருந்தது, அப்படி போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கிறது என்று நிச்சயமாக கூற மாட்டார்கள். காரணம், அவர்கள் கூறினார்களாக இருந்தால் இலங்கையின் நிலை அடுத்த நிமிடம், அடுத்த செகண்ட், அடுத்த வினாடி வேறு கோணத்தில் மாற்றப்பட்டுவிடும். ஒரு இராணுவ வீரருக்கோ யாருக்காவது தண்டனை போர்க்குற்றத்திற்காக கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக இலங்கையிலே பெரும் பிரச்சனை, ஒன்று இனப்பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஆட்சி கவிழ்ப்பாக இருக்கலாம், நிச்சயமாக ஏற்படும் என்ற பயத்திலே இலங்கையிலே ஒரு தமிழன் இலங்கையை ஆள வந்தாலும் கூட, ஜனாதிபதியாகவோ பிரதமராக வந்தாலும் கூட, அதிகமான ஆட்சியை கைப்பற்றினாலும் கூட, அவராலும் கூட நிச்சயமாக கடைசி யுத்தத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி இறுதியாக நடைபெற்றது இன அழிப்புத்தான் என்று கூறுகின்ற முதுகெலும்பு, வல்லமை, அந்த துணிவு, அந்த திட்டவட்டமான அந்த உண்மையை நிச்சயமாக யாராலும் கூற முடியாது. உலக நாடு தாங்களாக வந்து அப்படி ஒரு நிலை நடைபெற்றது என்று உலக நாடு வந்து இவர்களை நிரூபித்தாலே தவிர அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய படைகளையோ இராணுவ வீரர்களையோ காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் கடைசி வரை புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற மக்களுக்கும் எந்த அரசு வந்தாலும் அவர்களுக்கும் எதிராகவும் ஒரு நம்பிக்கையில்லா தன்மையை ஏற்படுத்துகின்ற விடயம் இந்த ஒன்றுதான் என்பதை Lanka four ஊடகம் திட்டவட்டமாக கூறுகிறது. எந்த காலத்திலும் அடித்து கூறுகின்றோம், இனப்பிரச்சனை, அதாவது கடைசி யுத்தத்திலே நடைபெற்றது இன அழிப்பு என்பதை எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் சொல்லவும் முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். மற்றும் எமது முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.